ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை dot com.
Taste Daily. Taste the Daily.
மகர ராசிக்கு மட்டும் ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது. காரணம் என்னவென்றால் நீங்கள் நேர்மையானவர்கள், மிகவும் வலிமையானவர்கள். மகர ராசிக்காரர்கள் போர் தளபதிகளைப் போல முன்னின்று முதல்ல என்னை தாக்கட்டும் குண்டு, பிறகு மற்றவரை தாக்கட்டும். மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாயோட அனுகிரகம் கிடையாது. ஸோ செவ்வாய்னா என்னென்ன பண்ணுவார்? லேண்டு, வீடு, மாடு, மனை, உடன் பிறந்தவர்கள், ரத்தம். செவ்வாய் வந்து பிரச்சனைங்கிறதுனால ரத்தத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ரத்தத்தில் பிபி வருது, சுகர் வருது, ஜாக்கிரதை, தூங்குங்க தூங்குங்க தூங்குங்க. ஸோ ரத்தத்தை விருத்தி பண்ணுற விஷயங்கள், விருத்தினா என்ன, அதிகம் பண்ணுற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சாப்பிடுங்க. மாதுளம்பழம் சாப்பிடுங்க. செவ்வாய் வீக்னஸ்ங்கிறதுனால உடன் பிறந்தவர்களோட சண்டை போட்டிங்கன்னா லைஃப் ஃபுல்லாக நிம்மதி இருக்காது. நம்பர் ஒம்பது உங்களுக்கு ஆகவே ஆகாது. கிழக்கு திசை உங்களுக்கு ஆகாது. ரெட்டு கலர் ட்ரெஸ் ஆகாது. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் சார், கிரகங்களிலேயே எப்படி சனீஸ்வரர் வந்து ஒரு ஸ்டார் பட்டம் வாங்கினவரோ அந்த மாதிரி இந்த மகர ராசிக்காரர்களெல்லாம் ஒரு ஸ்டார் பர்ஃபார்மன்ஸ். ஏன் அப்படின்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், மகர சங்கராந்தி தான் ரொம்ப ஃபேமஸ். எப்பயுமே சூரிய பகவான் மகரத்துக்கு வர்ற அந்த மகர சங்கராந்தி தான் ரொம்ப ஃபேமஸ். மகர ஜோதி தான் ஃபேமஸ். ஜோதி ஜோதி உட்கலந்த ஜோதியே எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் மகர ஜோதியை ஐயப்பன் வந்து இதில் வந்து காந்தமலையில் வரக்கூடிய அந்த ம ம மகர ஜோதி தான் ரொம்ப ஃபேமஸ். அது என்ன மகரத்துக்கு இவ்வளோ சிறப்பு என்றால், ஒவ்வொரு ராசியுமே சிறப்பானது தான், ஒவ்வொரு விஷயத்தில் சிறப்பானது. அப்புறம் பார்த்தா நீங்கள் கடக ராசி என்ன அவ்வளோ சிறப்பு, ஆடி மாதம் வருகிறதே, கன்னி ராசி என்ன சிறப்பு, புரட்டாசி மாதம் வருகிறதே, இப்படி கேட்டே போகலாம். ஒவ்வொரு ராசியும் சிறப்பு தான். அதில் மகர ராசிக்கு மட்டும் ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது. காரணம் என்னவென்றால் நீங்கள் நேர்மையானவர்கள், மிகவும் வலிமையானவர்கள், என்ன தூய்மை கொண்டவர்கள். அப்போ மற்றவன்லாம் என்ன தூய்மை கிடையாதா? கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் அம்மாம் சோப்பு போட்டு குளிக்கிறீங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் நேர்மை சோப்பு போட்டு குளிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். காரணம் என்னென்னா, சில பேர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருக்கிற அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க. ஆமாம், ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு இவர். என்ன பண்ணாலும் அவர்கிட்ட வந்து நேர்மைக்கு விரோதமாக ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி எண்ணம், பேச்சு, செயல் அத்தனையிலும் நேர்மையாக இருப்பாங்க. It is my problem. Okay, perfectionist. ரெண்டு பேர்கிட்ட வேலை பார்க்கவே முடியாது. சில பாஸ் இருக்காங்க, அவருக்கு நம்ம என்ன சொன்னாலும் அவருக்கு புரியாது. அந்த மாதிரி ஒரு பாஸ் இருக்காங்க. இந்த ரெண்டு பாஸ் கிட்ட வேலை பார்க்க முடியாது. அது மாதிரி நீங்களே ஸ்ட்ரிக்ட் பாஸ், என்ன வேணால் நடக்கட்டும். மகர ராசிக்காரர்கள் போர் தளபதிகளைப் போல முன்னின்று முதல்ல என்னை தாக்கட்டும் குண்டு, பிறகு மற்றவரை தாக்கட்டும். இந்த மாதிரி பிரச்சனைகளை முன்னின்று ஃபேஸ் பண்ணுறவங்க நீங்கள் தான்.
கல்யாண வீட்டில் ஒரு கேரக்டரை மட்டும் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். அதான் மகர ராசி கேரக்டர். யார் சொல்லுங்கள்? கரெக்டாக சொல்கிறேன் பாருங்க. கல்யாண வீட்டுக்கு போனால் பொண்ணு யார், பொண்ணு அம்மா யாருன்னே தெரியாது. ரெண்டு பேருமே அழகாக மேக்கப் பண்ணிட்டு சூப்பராக இருப்பாங்க. பையன் யார், பையன் அப்பா யார், அவரும் பார்த்தா ரெண்டு பேருமே மாப்பிள்ளை ட்ரெஸ்லாம் போட்டு அப்படியே <laughs> வணக்கம் அப்படின்ட்டு இருப்பாங்க. ஒரு கேரக்டர் மட்டும் தலையெல்லாம் முடியெல்லாம் பிச்சு போட்டு கையில் ஒரு ஜோல்னா பை இப்படி வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருப்பார். யார்? பொண்ணோட அப்பா. கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம், இவர் தான் பொண்ணோட அப்பா. ஒரு இடத்துல நிற்க மாட்டார், இங்கேருந்து அங்கே ஓடுவார், அங்கேருந்து இங்கே ஓடுவார். ஆ சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா, ஆ கரெக்டாக சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படிம்பார். இதுதான் நீங்கள் மகர ராசிக்காரர்கள். யாருன்னா அந்த முன் வரிசையில் உட்காந்து எல்லாரையும் ட்ரீட் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் நீங்கள். ஸோ உங்களுக்கு எது வந்து பூர்வ ஜென்ம பிராப்தி அப்படின்னு நீங்கள் கனெக்ட் பண்ணுறோம். உங்களுக்கு என்ன கடவுள் வந்து கொடுத்துருக்கார்? எல்லாம் கொடுத்த கடவுள் உங்களுக்கு சூப்பரான விஷயங்கள் நிறைய விஷயத்தை கொடுத்துட்டார் கடவுள். என்ன கொடுத்துட்டார்? உங்களுக்கு நல்ல சுகபோகமான வாழ்க்கை, நேர்மையான மிடுக்கான பெரிய பெரிய ஜட்ஜஸ், பெரிய பெரிய காவல்துறை அதிகாரிகள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி நிர்வாக திறன்கள் உடையவர்கள் எல்லாம் நீங்கள் தான். பரிபாலனம் பண்ணுறது நீங்கள் தான். எல்லா ஒரு விழான்னா நீங்கள் இல்லாமல் கிடையாது, எல்லாம் நீங்கள் தான். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, உங்களுக்கு கடவுள் செவ்வாயோட அனுகிரகத்தை மட்டும் தரல. என்ன செவ்வாயோட அனுகிரகம்? நீங்கள் உங்கள் பேர் சரராசி, அதாவது சர ஸ்திர உபயன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சரராசி, உங்களுக்கு பதினொன்று கூடிய செவ்வாய் பாதகாதிபதி. அது என்ன பாதகாதிபதி சார்? பழக்க இப்போல்லாம் நம்ம ரொம்ப டெக்னிக்கலாக போகிறோம். நிறைய பேர் நிறைய பேர் விளையாடுறாங்க கமெண்ட்ஸில். அதனால் டெக்னிக்கலாக நம்ம சொல்லித்தரேன். உங்களுக்கு சொல்லித்தர்ற ஒன்று ஒன்றும் பாடம், அதை மனசில் எழுதி வச்சுக்கோங்க. மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாயோட அனுகிரகம் கிடையாது. கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? செவ்வாய் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பாத்தியதும் உங்களுக்கு கிடையாது. ஸோ செவ்வாய்னா என்னென்ன பண்ணுவார்? லேண்டு, வீடு, மாடு, மனை, உடன் பிறந்தவர்கள், ரத்தம், இது போன்ற எந்த பிளெஸ்ஸிங்கும் உங்களுக்கு கிடையாது. கிடையாதுன்னா கிடையாது, அவ்வளோதான். சார் நான் வந்து இப்படி பிறந்த, இப்படி வந்து எனக்கு வந்து இந்த ஜென்மால இந்த பிராப்தி, நான் வந்து மனிதனாக பிறந்திருக்கிறேன், எனக்கு தும்பிக்கை உண்டானா கிடையாது. ஏன் எனக்கு தும்பிக்கை இருக்கக்கூடாது? நான் எல்லாம் வல்ல மனிதன், எனக்கு ஆறு அறிவு இருக்கு. கிடையாதுங்க, விடுங்க. இந்த ஜென்மால இதுதான் உண்டு உங்களுக்கு. யானையா ஒரு ஜென்மா எடுத்தா உங்களுக்கு தும்பிக்கை உண்டு, சிங்கமா ஒரு ஜென்மா எடுத்தா பிடரி மயிர் உண்டு. இப்படி சொல்றோம்ல. இப்போ இந்த ஜென்மாக்கு என்ன பிராப்தமோ அந்த பிராப்தம் தான் உங்களுக்கு கிடைக்கும். யாரும் யாரு கூடயும் பெஞ்ச் மார்க் பண்ணக்கூடாது. எனக்கு இது கிடைச்சதே, அவருக்கு அது கிடைக்கலையே. உங்களுக்கு இது கிடைச்சதுங்கிறதுனால நீங்கள் பெரிய ஆளும் கிடையாது, அவருக்கு அது கிடைக்கலங்கிறதுனால அவர் சின்ன ஆளும் கிடையாது. அவருக்கு வேற ஒன்று கிடைச்சிருக்கு. கடவுளுக்கு தெரியும் யாருக்கு என்ன கொடுக்கணும்னு. உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காரோ, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது கொடுத்துட்டார். உங்களுக்கு செவ்வாயை மட்டும் ஒடிச்சு விட்டார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, பெரிய பெரிய லேண்டு வாங்குறது, பெரிய பெரிய விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணுறது போன்ற விஷயங்களை பண்ணக்கூடாது. போறீங்க, ஒரு காலி கிரவுண்டு வந்தது சார், ஒரு ப ஒரு ரெண்டு ஏக்கர் சொன்னாங்க, இந்த வீர விளையாட்டே வேணாம், உங்களுக்கு அதெல்லாம் நடக்காது. மதுரை பக்கத்தில் அந்த பக்கம் போனால் பாப்பம்பட்டின்னு ஒரு கிராமம், இப்போ வளரும் கிராமம், இன்னும் பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இந்த கதையே வேணாம். வளர்ந்த இடத்துல சின்னதாக ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்னாலும் வளர்ந்த இடத்துல நாளைக்கு விற்றா விற்கிற மாதிரி நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, ஏழைகள் வீடு வாங்குறது, ஏழைகள் ஜுவல்ஸ் வாங்குறது, நம்மை போன்றவர்கள் ஜுவல்ஸ் வாங்குறது, நம்மை போன்றவர்கள் சொத்து வாங்குறதெல்லாம் எதுக்குன்னா அவசரத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான். ஒரு லேண்ட் வச்சுருக்கோம், பிளட்ஜ் பண்ணி ஏதாவது பணம் வாங்குறதுக்கு, அவசரத்துக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் நம்மளோட பிரதானமே. நம்ம ஒய்ஃப் கழுத்தில் இருக்கிற நகையை நம்ம பார்த்துட்டே இருப்போம். நமக்கு ரொம்ப டைட் வரும்போது அது உடனே அது போயிடும். அது போயிட்டு கொஞ்ச நாள் பாடம்லாம் படிச்சுட்டு, ஹிந்தி பாடம்லாம் படிச்சுட்டு வரும். ஒரு ஆறு மாதம் கழிச்சு வரும். நமக்கெல்லாம் அதுதான் சந்தோஷம். அதை வைக்கிறது, அதை மூ அதை வைக்கிறதுல ஒரு ஆபத்தில் ஒரு சந்தோஷம், அதை மீட்டுறதுல ஒரு சந்தோஷம். சில பேர் அதை மீட்டி அதை தலையில் எண்ணெய் வச்சு குளித்தவங்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன். என்னமோ பெருசாக ஜெயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி அந்த நகையை மீட்டினதை ஒரு பண்டிகையெல்லாம் கொண்டாடுவாங்க. இனிமே இனிமே நகையை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. உடனே இவரும் இனிமேல் உங்கள்கிட்ட நான் வாங்க மாட்டேன் அப்படிம்பாங்க. அடுத்த ஒரு ரெண்டு மாதம் தாங்கும், அவ்வளோதான். திரும்ப ஒரு பிரச்சனை வரும், திரும்ப அது போயிடும். இது எல்லார் வீட்லையும் நடக்கிறது. அந்த மாதிரி மகர ராசிக்காரர்கள் லேண்டு வச்சிருக்கிறதே எதுக்குன்னா ஆபத்துக்கு உதவுறதுக்கு தான். நீங்கள் எங்கேயாவது கொண்டு போய் வாங்கி அதை பேங்க்காரங்க வாங்க கூட மாட்டாங்க. ஸோ அந்த அதெல்லாம் யாருக்குன்னா ஏற்கனவே எனக்கு எல்லா வளங்களும் இருக்குது, எக்ஸ்ட்ரா பணத்தை நான் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறேங்கிறவனுக்கு தான். நமக்கு அது தேவையில்லை. ஒன்று, செவ்வாய் வந்து பிரச்சனைங்கிறதுனால ரத்தத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ரத்தத்தில் பிபி வருது, சுகர் வருது, ஜாக்கிரதை, தூங்குங்க தூங்குங்க தூங்குங்க. ஒரு பிபி தான் சுகரை கூட்டிகிட்டு வருது, ஒரு சுகர் தான் ஹார்ட் அட்டாக்கை கூட்டிகிட்டு வருது. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரத்தம். ஸோ ரத்தத்தை விருத்தி பண்ணுற விஷயங்கள், விருத்தினா என்ன, அதிகம் பண்ணுற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சாப்பிடுங்க. மாதுளம்பழம் சாப்பிடுங்க, அந்த மாதிரியான கேரட் சாப்பிடுங்க, எல்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த பீட்ரூட் சாப்பிடுங்க, அந்த மாதிரிலாம் ரத்தத்தை விருத்தி பண்ணுற விஷயங்கள் நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கணும். ஹெச்பி சிகப்பு வெள்ளை சிகப்பு அணுக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். வெள்ளை சில பேருக்கு வெள்ளை அணுக்கள் குறைபாடு கூட வரும். ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் குறைஞ்சிரும். அதுக்கேற்ற மாதிரி மருந்துகள் மாத்திரைகள் எடுத்துக்கோங்க. ஸோ செவ்வாயோட அனுகிரகம் இல்லாதனால உடன் பிறந்த அனுஜன், அனுஜன்னா யார்? உங்கள் உடன் பிறந்த அண்ணா தம்பியே உங்களுக்குள்ள பிரச்சனைகளை உண்டாக்குவார். அண்ணா வந்து என் சொத்து கேட்குறார், சரி அவர் என்ன கேட்குறாரோ சரி நான் அதை நீ இதை வச்சுக்கோ, இதை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு வாய் வார்த்தையில முடிச்சுக்கோங்க. நம்ம அண்ணா தானே, அப்பாவுக்கு அடுத்த அண்ணா அப்படின்னு நினைங்க. நம்ம எண்ணங்கள் தான் எல்லாம். நீங்கள் அண்ணாவுக்குரிய மரியாதை அண்ணா கொடுத்தா அண்ணா தம்பிக்குரிய மரியாதை தம்பி கொடுப்பார். நிறைய வீடுகளில் பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமே அதுதான் சார். நம்ம ஒய்ஃபுக்குரிய மரியாதையை நீ எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் நீ தான் அம்மான்னு சொல்லி பாருங்க, ஒய்ஃப் எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நீ தான் அடுத்த அப்பான்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். அப்போ நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், மகர ராசிக்காரர்கள் எல்லாம் செவ்வாய் வீக்னஸ்ங்கிறதுனால உடன் பிறந்தவர்களோட சண்டை போட்டிங்கன்னா லைஃப் ஃபுல்லாக நிம்மதி இருக்காது. அண்ணா அவர் கெத்தை காட்டுறதுக்காக கேஸை எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருப்பார். நீங்கள் உங்கள் கெத்தை காட்டுறதுக்காக கடைசியாக யார் சம்பாதிச்சுட்டு போவோன்னா வக்கீல் சம்பாதிச்சுட்டு போவார். கடைசியாக யாருமே நிம்மதியாக இருக்க மாட்டீங்க. அந்த லேண்டே கடைசியாக அந்த பிரச்சனையே ஒன்றும் இல்லாமல் போய்டும். கடைசியாக கவர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிடும் அந்த இடத்த. அந்த மாதிரி ஒன்றுமே இல்லாத ஒரு பிரச்சனையை நீங்கள் இழுத்து இழுத்து பெருசாக்கிட்டீங்க.
ஸோ இதெல்லாம் அந்த செவ்வாய் தரக்கூடிய பிரச்சனைகள். உங்களுக்கு நான் சொல்லும் போது ஜாலியாக இருக்கும், ஆனால் இதில் இருக்க பிரச்சனையோட சீரியஸ்னஸ் புரிஞ்சுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு புரியும். செவ்வாயினால் ஏற்படக்கூடிய செவ்வாய்னா ரண ருண ரோக சத்ரு, அது உடம்பு காயம், ரத்த காயம் எல்லாம் செவ்வாய் தான். ஸோ வண்டியில் போகும்போது ஸ்கிட்டிங் பண்ணுறது, இந்த வீலிங் பண்ணுறது, இந்த தூக்கி ஓட்டுறது, அதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். ஜென்டில்மேனாக வண்டி ஓட்டணுமா? அஜ வண்டியை ஜென்டிலாக ஓட்டுறதுங்கிறது ஒரு கலை. வண்டிங்கிறது நீங்கள் பிரயாணம் பண்ண தான், சாகசம் பண்ண இல்லை. ஒரு பெரிய ஒரு பெரிய நடிகர் ஒருத்தர் இப்போ சாகசம் பண்ணாரே, அவர் பண்ணுவார், அவருக்கு அவருக்கு முடியுது பண்ணுறார். நம்மளும் நம்ம இன்னொரு சச்சின் டெண்டுல்கர் சதம் அடிக்கிறார், நான் ஏன் அடிக்கலைன்னா அவருக்கு முடியுது, அவர் அடிக்கிறார். எனக்கு என்ன வருமோ அதான் எனக்கு வரும். மகர ராசிக்காரங்களுக்கு அது வராது, விட்டுருங்க. ஸோ அப்போ எனக்கு என்ன தான் வரும்? சுக்கிரனுடைய சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் வரும். பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்கள் ஆடைகள், பொட்டிக், ஆடம்பர ட்ரெஸ்ஸஸ், ஆடம்பரமான சென்ட்டு, வண்டி, டிரான்ஸ்போர்ட்டு, செல்வ வளம், இதெல்லாம் வரும். ஸோ அப்போ உங்கள் நம்பர் ஒம்பது உங்களுக்கு ஆகவே ஆகாது. கிழக்கு திசை உங்களுக்கு ஆகாது. ரெட்டு கலர் ட்ரெஸ்ஸு ஆகாது. அண்ணா தம்பி கூட சேர்ந்து செய்யக்கூடிய பிஸ்னஸ் ஆகாது. லேண்டு வாங்கிறது விற்கிறது ஆஹா. கல் மண் ஜெல்லி வேண்டாம். வீடு கட்டுறது ஆகாது. இது எதுவுமே உங்களுக்கு செட் ஆகாது. செட் ஆகக்கூடிய விஷயங்கள்லாம் சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். ஸோ தொடர்ந்து பேசுவோம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் உங்களுக்காக கா உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்ன வீடியோ காலில் கனெக்ட் பண்ணுவாங்க. நான் உங்களுடன் பேசுகிறேன், உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்த்து தருகிறேன். அதே மாதிரி I B C Bakthi dot com அந்த வெப்சைட் போனீங்கன்னா அதில் வரக்கூடிய நம்பர் மூலியமாகவும் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை dot com.
Taste Daily. Taste the Daily.